ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் உங்கள் பணம் உங்கள் உரிமை திட்டத்தின் கீழ் வங்கி மற்றும் வருங்கால வைப்பு நிதியில் உரிமை கோரப்படாத தொகையை திரும்பப் பெறுவது குறித்து பொருளாதார நிபுணர் திரு ரவிசங்கர் வழங்கிய ஆலோசனைகளின் முதல் பகுதி கடந்த வெள்ளியன்று இடம்பெற்றது. இன்றைய இரண்டாம் பகுதியில் பங்குச்சந்தை மற்றும் காப்பீட்டுத் துறைகளில் மேற்கொள்ளப்பட்ட முதலீடுகளை திரும்பப் பெறுவதற்கான வழிமுறைகளை கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நம்ம கடந்த பகுதியில் வங்கி மற்றும் வைப்பு நிதி பற்றிய விவரங்களை சொன்னீங்க. இப்போ மியூச்சுவல் ஃபண்டு இல்லை ஷேர்ஸ் முதலீடு, காப்பீடு துறையில் மேற்கொள்ளப்பட்ட முதலீடுகளை பற்றி அதை திரும்ப பெறுவதற்கான வழிமுறைகளை சொல்ல முடியுமா சார்?
மியூச்சுவல் ஃபண்டு இன்னைக்கு அந்த அளவுக்கு சேவிங்ஸ், அவ்வளோ ஒரு சேவ் எல்லாருமே. ஏன்னால் குறைந்தது மினிமம் 500 ரூபாய் நீங்கள் சேவ் பண்ணால் போதும். நீங்கள் பாட்டுக்கு எவ்வளோ வேணாலும் போடுங்க, எவ்வளோ வேணாலும் எடுங்க. இன்றைக்கி எனக்கு 10,000 ரூபாய் வேணும், ஒரு கல்யாணம் போகிறேன், நாளைக்கு போகிறேன்னா இன்றைக்கி போட்டிங்களா 1 or 2 working days உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் வந்துடும். முழு பணத்தையும் எடுக்கலாம். இல்லை என்கிட்ட 5 லட்சம் வச்சுருக்கேன், 20,000 கொடுங்க, 20,000 எடுங்க. அந்த அளவுக்கு ஈஸி ஆப்ரேஷன். அதனால் எல்லா மக்களும் இன்றைக்கி மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இதை தான் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்னாங்க. 2019 பார்த்தீங்கன்னா 17,58,000 புதிய ஃபோலியோ, புதிய கணக்கு மியூச்சுவல் ஃபண்டில் ஆரம்பிக்கிறாங்க ஒவ்வொரு மாதமும் அப்படின்னாங்க. ஸோ இவங்க சொன்னது இது வரைக்கும் இவ்வளவு இருக்குது. மியூச்சுவல் ஃபண்டில் மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா 3000 கோடி ரூபாய்க்கு அன்கிளைம்டாக இருக்குது மியூச்சுவல் ஃபண்டில் மட்டும். ஸோ மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, வெவ்வேறு மியூச்சுவல் ஃபண்ட் அக்கௌண்ட் இருக்குது. நிப்பான் இந்தியா இருக்குது, மிரே அசெட் இருக்குது, then State Bank of India mutual fund, Kotak Mahindra, Axis Bank, Mirae Asset, HDFC Bank, நிறையா இருக்குது. ஒவ்வொரு மியூச்சுவல் ஃபண்டும் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, வெவ்வேறு ஸ்கீம் வச்சுருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரே ஸ்கீமில் போடாமல் நிறைய ஸ்கீமில் போட்டிருப்பீங்க. ஒன் ஃபைன் மார்னிங் உங்களுக்கே தெரியாது, ஐயோ நான் எதிலெல்லாம் போட்டேன் ஞாபகம் இல்லையா அப்படின்னு தோணும். அப்போ மியூச்சுவல் ஃபண்டில் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, mfcentral.com அப்படின்னு இருக்குது. அதில் உங்களுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணிட்டீங்களா, அது உள்ளே போனீங்கன்னு வச்சுங்க, மித்ரா MITRA அந்த mfcentral.comக்குள்ளே உங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டை கிரியேட் பண்ணிட்டு உள்ளே போனீங்க அப்படின்னால் அதில் உங்கள் அந்த ஹோம் ஸ்க்ரீனில் MITRA Mitra அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த மித்ராவை கிளிக் பண்ணின்னு வச்சுங்க, அது உங்களுக்கு என்னென்ன மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் என்னென்ன ஸ்கீமுக்கு கீழே எவ்வளோ பணம் போட்டிருக்கீங்க, இது வரைக்கும் அதை கிளைம் பண்ணாமையே இருக்குங்க அப்படின்னு எல்லாத்தையும் காமிச்சு கொடுத்துரும்.
உடனே நீங்கள் என்ன பண்ணலாம், அந்தந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கு போயிட்டு உங்கள் கேஒய்சி டாக்குமெண்ட் இதையெல்லாம் சப்மிட் பண்ணி அந்தந்த ஃபண்டை வாங்கி விடலாம். இது மியூச்சுவல் ஃபண்டுக்கு. ஸோ இந்த அளவுக்கு இது இருக்குது. இதே சார் என்கிட்ட ஷேர்ஸ் இருக்குது சார், நான் வச்சுருக்கேன் டிமேட் அக்கௌண்ட் வச்சுருக்கேன், ஷேர்ஸ் இருக்குது, என்கிட்ட நிறையா டிவிடன் இருக்குது. ஆனால் சில டிவிடன்லாம் நான் போடவே இல்லை சார். இப்போ என்ன பண்ணுறது சார், எந்த டிவிடன் வந்தது என்ன வந்தது எனக்கு ஒன்றுமே தெரியவில்லை, என்ன பண்ணுறது அப்படின்னால் இந்த ஷேர்ஸ் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, தொடர்ந்து எப்போ அன்கிளைம்டு ஷேர் ஆகும் அப்படின்னால் உங்களுக்கு வர டிவிடெண்டை தொடர்ந்து அந்த டிவிடெண்டை 6 மாதமோ என்னமோ டிவிடெண்டை நீங்கள் கிளைமே பண்ணலை அப்படின்னால் அந்த டிவிடெண்டு இது பிகம்ஸ் உங்கள் ஷேர்ஸ் வந்து அன்கிளைம்ட் ஆகிடுது. ஓகேவா? அதே மாதிரி உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டில் ஷேர்ஸ் வாங்குறீங்க, ஒரு பர்டிகுலர் 2-3 டேஸ்க்குள்ளே அதை வந்து டிமேட் இதில் அக்கௌண்ட்டுக்கு கொண்டு வரணும். அதை பண்ண தவறிவிட்டீர்கள் அப்படின்னால் அதுலேயும் வந்து அன்கிளைம்டு ஷேர்ஸ் ஆகிடும். இந்த அன்கிளைம் ஷேர்ஸ் அண்ட் டிவிடெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இது வந்து 7 வருடம் கழித்து IEPFனு அக்கௌண்ட், அதாவது investor education and protection fund அப்படின்னு இருக்குது.
And protection fund.
அந்த இதுக்கு இவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. அதுக்குள்ளே போயாச்சு அப்படின்னு
இப்போ நீங்கள் இது வந்து அந்த பிஎஃப்ல சீனியர் சிட்டிசன்ஸ் வெல்ஃபேர் ஃபண்டுன்னு சொன்னது மாதிரி இது மியூச்சுவல் ஃபண்டில் இந்த
சொன்ன மாதிரி இதில் இன்வெஸ்ட் மியூச்சுவல் ஃபண்ட் இல்லை, shares and dividends, investor education and dividend fund.
ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுறது இந்த ஃபண்டுக்கு போயிடும்.
ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் கிளைம் பண்ணாமல் இருக்கு இல்லையா, அந்த கிளைம் பண்ணாமல் இருக்கிறது அதை வந்து அன்கிளைம்ட் ஆகிடும்.
அதான் அன்கிளைம்டு
அதாவது 6 மாதம் ஆயிடுத்து நீங்கள் டிவிடெண்டே கிளைம் பண்ணலை, ஆறு உங்களுக்கு ஷேர்ஸ் டிவிடெண்ட் சர்டிஃபிகேட்டே வரல. எதனால் வரல அப்படின்னா நீங்கள் ஏற்கனவே கொடுத்த அட்ரஸ் இப்போ மாறி போயிட்டீங்க, அந்த அட்ரஸ் எல்லாம் உங்களை டிமேட் ஷேர் அக்கௌண்ட்டில் அப்டேட் பண்ணலை, அதனால் பழைய அக்கௌண்ட்டுக்கே போயிட்டுருக்கும் உங்கள் டிவிடெண்ட் செக் அதுக்கு இதெல்லாம்.
அட்ரஸ்.
ஆர் உங்கள் அக்கௌண்ட்டே பேங்க் அக்கௌண்ட் இப்போல்லாம் செக்கெல்லாம் போகிறதில்ல, டைரெக்டாக அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். அந்த அக்கௌண்ட்டே நீங்கள் இப்போ மாற்றி விட்டீர்கள் அப்படின்னா அதுக்கும் வராது. ரொம்ப நாளாக உங்கள் அக்கௌண்ட்டையும் ஆப்ரேட் பண்ணல, ஷேர் அக்கௌண்ட்டையும் ஆப்ரேட் பண்ணல, பட் டிவிடன் மட்டும் வந்திருக்கு. ஒரு 1 லட்சம் ரூபாய்க்கு டிவிடன் வந்திருக்கு, பழைய அக்கௌண்ட்டில் இருக்குது. ஆனால் that account becomes inoperative, that account becomes dormant.
இப்போ இந்த ஷேர்ஸ் வந்து நம்ம குறிப்பிட்ட இத்தனை நாளைக்குள்ளே அதை வந்து நம்ம விற்கணும் வாங்கணுங்கிற மாதிரி இன்னும் இது இருக்கா சார்?
அது கிடையாது, அது கிடையாது.
அப்படி இல்லை,
நீங்கள் பாட்டு ஷேர் ஆப்ரேட் பண்ணலாம், அந்த அக்கௌண்ட்டையே ஆப்ரேட் பண்ணாமல் விட்டீங்கன்னு வச்சுங்க, it becomes inoperative. So அந்த மாதிரி உங்கள் டிமெட்டீரியலைஸ் பண்ணும், டிமேட் அக்கௌண்ட்டும்பாங்க. இன்னைக்கு தேதிக்கு ஷேரெல்லாம் வாங்கினீங்கன்னா முந்தியெல்லாம் ஃபிசிக்கல் ஃபார்மேட்டில் இருந்தது, இப்போல்லாம் ஃபிசிக்கல் ஃபார்மேட் இல்லை, டிமேட் ஃபார்மேட் ஆட்டோமேட்டிக்காக இதுவாகிடும்.
டிஜிட்டல்.
அந்த டிஜிட்டல் ஃபார்மேட் டிமெட்டீரியலைஸ் இதும்பாங்க, டிமேட் ஃபார்மேட். ஸோ இந்த மாதிரி அந்த மாதிரி பண்ணாமல் இருந்தாலும் அக்கௌண்ட்டு வந்து இதுவாகிடும். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி இருந்ததுனால் உங்கள் அக்கௌண்ட் இவங்க என்ன பண்ணுறாங்க, 10 வருடம் கழித்து இந்த ஷேர் அக்கௌண்ட்டை, டிமேட் அக்கௌண்ட்டை உங்ககிட்ட இன்றைக்கி ஒரு 500 ஷேர் ஒரு பர்டிகுலர் கம்பெனி ஏசிஎஸ் சிமெண்ட்டில் இருக்கலாம், ஒரு 500 ஷேர் இன்ஃபோசிஸ் இருக்கலாம், ஒரு 100 ஷேர் எம்ஆர்எஃப் இது வாங்கியிருக்கலாம். இது எல்லாம் ஆனால் இன்ஆப்ரேட்டிவ் ஆகிடுது, அன்கிளைம்டு ஆகிடுது. டிவிடெண்ட்லாம் வருது, நீங்கள் கிளைமே பண்ணலை, it becomes unclaimed. So இவ்வளோ பீரியடுக்கு அப்புறம் எல்லாத்தையுமே இன்வெஸ்டர் எஜுகேஷன் அண்ட் ப்ரொடெக்ஷன் ஃபண்டுக்கு மாற்றிடுவாங்க. மாற்றிட்டு இவ்வளோ அமௌண்ட்டு, அதாவது அதில் டேக் பண்ணுவாங்க, இந்தந்த கம்பெனி ஷேரு பட் இவனுடைய டோட்டல் நாஷனல் வேல்யூ இன்னி தேதிக்கு எவ்வளவு, எல்லாத்தையும் போட்டு இவ்வளோ அமௌண்ட், இது வரைக்கும் எவ்வளோ டிவிடன் வந்திருக்கு, அதனுடைய அமௌண்ட் எவ்வளவு, எல்லாத்தையும் இந்த அக்கௌண்ட்டுக்கு உங்களுடைய பேன் நம்பர் ஆகட்டும் இந்த நம்பர் போட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே.
பண்ணியாச்சுன்னு வச்சுங்க, எல்லாமே இன்வெஸ்டர் எஜுகேஷன் அண்ட் ப்ரொடெக்ஷன் ஃபண்டில் இருக்கும். தென் அதை வந்து உள்ளே போயிட்டு நீங்கள் வந்து என்கிட்ட இவ்வளோ இருக்குது, இதெல்லாம் கிளைம் பண்ணணுன்னால் அந்த investor education protection fund authority அப்படின்னு இருக்காங்க, அவங்க மூலம் நீங்கள் போயிட்டு கிளைம் பண்ணணும். கிளைம் பண்ணால் இவ்வளோ வரும். அதுலேயே அவங்க என்ன சொல்கிறாங்க, இது வரைக்கும் 172 லட்சம் ஷேர்ஸ் வந்து இதுவாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு 9,000 கோடிக்கு அன்கிளைம்டு டிவிடெண்ட்ஸாக இருக்குது அப்படின்னு போடுறாங்க.
ஆமாம், அன்பெய்டு அன்பெய்டு.
ஸோ இது வரைக்கும் அன்கிளைம்டாக இருக்குது அப்படின்னு பண்ணுறாங்க. 172 லட்சம் ஷேர் அன்கிளைம்டாக இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுதான் ஓவராலாக இந்த ஸ்கீமுடைய நிர்மலா சீதாராமன்ஜி அவர்கள் அறிவித்த இந்த ஸ்கீம். அதாவது நாட்டு மக்களுக்கு இந்த பணம் எல்லாம் முன்னாடி நான் சொன்ன மாதிரி 1,84,000 கோடி ரூபாய் அன்கிளைம்டாக இருக்குது. In the form of deposit, mutual fund, postal savings bank, employee provident fund account, life insurance எல்லாத்துலேயும் மொத்தம் 1,84,000 கோடி. கவர்மெண்ட் சொல்லிட்டாங்க, இந்த பணம் மக்கள் உங்களுடையது, எப்படி இதை நீங்கள் இந்த பணத்தை டெபாசிட்டை நீங்களே இருந்தால் எப்படி பண்ணலாம், ஆர் வாரிசுதாரர் நீங்கள் இருந்தால் எப்படி இந்த பணத்தை கிளைம் பண்ணலாம். இந்த பணத்தை கிளைம் பண்ணி நீங்கள் எடுத்துக்கொண்டு போனால் லாஸ்ட் இந்த அக்டோபர் 25லேருந்து டிசம்பரில் அக்டோபர் 4ஆம் தேதி இந்த ஸ்கீமை குஜராத்தில் ஆரம்பித்தாங்க. அப்பயே இவங்க என்ன பண்ணாங்க, யார் யார் இந்த உட்காம் அக்கௌண்ட் மூலம் ஒரு 8,56,000 பேர், உட்காம்ங்கிறது முன்னாடியே சொன்ன Reserve Bank of India deposit, unclaimed டெபாசிட்டை எப்படி கிளைம் பண்ணுறதுன்னு போர்ட்டல், அதில் ஏற்கனவே 8,56,000 பேர் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க.
ஆமாம், deposit.
அதில் சில பெனிஃபிஷரியை கூப்பிட்டு இவங்க என்ன பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு சர்டிஃபிகேட் இவ்வளவு அன்கிளைம்டு அமௌண்ட்டு இதையெல்லாம் உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குது, நீங்கள் பேங்க்லேயோ எதுலேயோ போய் வாங்கி கொள்ளலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
தொகைக்கான சர்டிஃபிகேட்.
ஸோ அருமையான ஒரு ஸ்கீம். நாட்டு மக்களுடைய இது என்ன பண்ணுறது அப்படின்னா, நாட்டு மக்களுக்கு அரசாங்கத்தின் மீது ஒரு நம்பிக்கை கொடுக்கிறது. நாட்டு மக்களுக்கு இந்த insurance company, banks, mutual fund
நம்ம நம்ம பணம் நம்மளுக்கு எப்படியும் கிடைச்சிரும், நம்ம எப்போ வேணாலும் வாங்கிக்கிறலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை.
கிடைச்சிரும். இவங்க மேலே ஒரு எக்ஸாக்ட்லி இவங்களுக்கு மேலே ஒரு நம்பிக்கையை கொடுக்கறது மக்களுக்கு. இதுதான் ரொம்ப முக்கியம்.
இது எல்லாமே சார் இப்போ வந்து இது நம்ம பேசினது எல்லாமே அந்த குடும்பத்தினரையோ இல்லை அது சம்மந்தப்பட்ட நபர் உயிரோடு இருந்து அவருக்கு ஞாபகம் இருந்தால் இதெல்லாம் வாங்கலாம். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பிஎஃப்லேயோ அல்லது இப்போ வங்கிகள்லேயோ நம்ம சம்பள கணக்கு வச்சுருக்கிறது அல்லது பிஎஃப்ல போட்டது ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல மாறாமல் இது அவருடைய காலத்துக்கு பிறகு தெரியாமல் போயிடுது இல்லை அந்த குடும்பத்துக்கு. அந்த தெரியாமல் இருக்கிறது அவங்க உரிமை கோர வாய்ப்பு இல்லாமல் போயிடும் சில நேரங்களில். அதை என்ன பண்ணுவாங்க சார் அரசாங்கம்?
ஸோ இது வந்து அரசாங்கம் சிலது வந்து இந்த மாதிரி அன்கிளைம்ட்,
இது வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் இவங்க வந்து அந்த கிளைமுக்கு இது பண்ணலாம்,
நான் இன்சூரன்ஸ்க்கெலாம் சொன்னேன் 25 வருஷம் உண்டு சார். அதாவது ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட இருக்கணும் சார். அதாவது உங்களுடைய தந்தையார், என்னுடைய தந்தையார் இருந்தார் சார். அவர் வந்து ரயில்வேஸில் இருந்தார் சார். எனக்கு வேறு ஒன்றும் ஞாபகம் இல்லை. தந்தையார் பேர் என்ன, இது என்ன கேட்டு பார்க்கலாம். ஸோ அப்போது ரயில்வேஸில் இருந்தால் அவருக்கு என்ன எலிஜிபிலிட்டி இருக்கும்? பென்ஷன் இருக்கும். ஸோ ப்ராவிடென்ட் ஃபண்ட், ஸோ அது வாங்குறாங்க. ப்ராவிடென்ட் ஃபண்டு மூலம் எவ்வளோ வந்தது இது வரைக்கும் அவங்களுக்கு ஃபேமிலி பென்ஷன் எலிஜிபிள், அதையும் வாங்கலை சார் அப்படின்னா அப்போது அந்த pension authority, pension PPO order, pension payment order, அந்த இது இருக்கும்.
payment order.
ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் வேணும் சார். முந்தியெல்லாம் அவங்களுக்கெல்லாம் இன்கம் டேக்ஸ் இருக்காது. இப்போ நமக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு இன்கம் டேக்ஸ்ன்னு இருக்கும். ஸோ பேன் நம்பர் இருக்கும். ஸோ ஒருவருடைய வாரிசு ஆர் கணவன் இறந்து விட்டார், மனைவி, ஆர் மனைவி இல்லை கணவன், மனைவி ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணாங்க. ஸோ அப்போ அவங்களுடைய ஏதாவது ஐடி, பொதுவாக எல்லாருக்குமே பேன் உண்டு சார். இப்போ எல்லாருக்குமே இபிஎஃப்னு போகும்போது அந்த யூஏஎன் ஆக்டிவிட்டி நம்பர் உண்டு.
இல்லை சில சமயங்களில் சம்மந்தப்பட்ட தொழில் நிறுவனங்களே ஒரு நஷ்டத்தில் இயங்கி மூடிடுறாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம வந்து அந்த தொழில் நிறுவனத்தில் போய் இந்த யூஏஎன் நம்பரு இதெல்லாம் வாங்க முடியாமல் போயிடுதில்ல, அந்த மாதிரி என்ன பண்ணலாம் சார்?
நீங்கள் சார் தொழில் நிறுவனம் மூடுறதுங்கிறது நீங்கள் சேர்ந்த உடனேயே உங்களுக்கு பிஎஃப்னு பிடித்தால் அந்த மந்த்து இல்லை அட்லீஸ்ட் அடுத்த மாதத்தில் இந்த அக்கௌண்ட்டு இபிஎஃப் அக்கௌண்ட்டுக்கு போயிடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் சார், நான் பேங்க்கில் பணம் போடுறேன், பாஸ்புக்கில் என்ட்ரி போட்டுக்கிறேன், கரெக்டாக பார்த்துறேன், எவ்வளோ பணம் போட்டேன், எவ்வளோ செக்கு போட்டேன், எல்லாம் வந்துருத்தா வந்துருது.
இதே மாதிரி என்னுடைய பிஎஃப்க்கும் என்னுடைய அக்கௌண்ட் நம்பர், யூஏஎன் நம்பரை யூஸ் பண்ணி உள்ளே போயிட்டு அப்பப்போ எவ்ரி மந்த்
ஆண்டுக்கு ஒரு முறை கூட கொடுக்குறாங்க ஸ்லிப்பு.
கொடுக்குறாங்க. நீங்கள் ஆன்லைன்லேயே போய் பண்ணிடலாம் சார். ஆன்லைனில் உள்ளே போயிட்டு உங்கள் அக்கௌண்ட் நம்பர், அந்த யூனிக் நம்பர் இருக்கு இல்லையா, அதை போட்டாச்சுன்னு வச்சுங்க. இது வரைக்கும் ஆரம்பத்திலிருந்து ஒரு 10 வருஷம் 4 கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா 4 கம்பெனிலையும் எந்தெந்த மாதம் எவ்வளோ பிடித்தாங்க எல்லாம் வந்திருக்கும். ஏதாவது ஒரு கம்பெனிலேருந்து வரவில்லைன்னால் அப்போ நீங்கள் அந்த கம்பெனி கேட்கணும். அவங்க கட்டியிருக்க மாட்டாங்க. அந்த கம்பெனி இழுத்து மூடிட்டாங்கன்னா இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்காக தான் என்ன சொல்கிறது, அக்கௌண்ட்டை நீங்கள் பாஸ்புக்கை ரிவ்யூ பண்ணுற மாதிரி பென்ஷன் பாஸ்புக்கையும் ரிவ்யூ பண்ணணும். பீரியாடிக்கலாக ரிவ்யூ பண்ணணும், கடமை.
அது நம்மளுடைய கடமை.
அந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்டெல்லாம் போடுறீங்கன்னு வச்சுங்களேன், மியூச்சுவல் ஃபண்டில் உங்கள் இமெயில் ஐடிக்கு CAS consolidated account statement அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் அனுப்புவாங்க. அதில் எவ்வளோ மியூச்சுவல் ஃபண்ட் நீங்கள் வச்சுருக்கீங்க, அதில் இந்த ஃபினான்ஷியல் இயருக்கு என்னென்ன டிரான்சாக்ட் பண்ணீங்க, இன்னை தேதிக்கு எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது. உங்ககிட்ட 3 மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குது. 3 மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் அந்த கன்சாலிடேட்டட் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் கீழே வந்துடும். ஒவ்வொரு மியூச்சுவல் ஃபண்டு கீழேயும் 4 4 ஸ்கீம் போட்டிருக்கேன். அப்போ முன்னாலும் 12 ஸ்கீம், 12 ஸ்கீமை பற்றியும் கன்சாலிடேட்டட் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்டில் வந்துடும். பீரியாடிக்கலாக அவன் அனுப்பிச்சிருப்பான், 6 மாதத்துக்கு ஒரு தடவை அனுப்புகிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், அது எடுத்து நான் பண்ண டிரான்சாக்ஷன் பூரா வந்திருக்கான்னு நம்ம பார்க்கணும். ஸோ இது வந்து டெபாசிட்டாக நம்மளுடைய கடமை சார். இதை கண்டிப்பாக பண்ணணும். நம்ம பாட்டுக்கு எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டு 5 வருஷம் கழிச்சு நான் பார்க்குறேன்னு ஏதாவது விட்டு போயிடுத்துனால் நம்ம தான் ஒவ்வொரு இடமா பின்னாடி ஓடணும். So responsibility is with us also இருக்குது கண்டிப்பாக.
நமக்கும் இருக்குது. நேயர்களுக்கு இந்த திட்டம் குறித்து, குறிப்பாக உங்கள் பணம் உங்கள் உரிமை அப்படிங்கிற திட்டம் குறித்து மிக தெளிவாக எடுத்துரைத்தமைக்கு மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி.